ஓம் அகத்தியர் ஆன்மீகம் நமது யூடியூப் சேனலில் என்ன பதிவு பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு அஷ்டகர்மம் செய்யக்கூடிய ஒரு புத்தகம். அனைத்து தெய்வத்துடைய பிரேக முறைகள், எந்திரம், மந்திரம் எல்லாமே இந்த புத்தகத்தில் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் தொழிலாக செய்யக்கூடிய நபர்கள், உபாசனையில் இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்கும் இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப ஒரு அற்புதமான விஷயங்கள். அஷ்டகர்மம் அப்படின்னா அது நன்மைக்கு, அனைத்து விஷயமே எது நன்மைக்கு செய்கிறோமோ அது நம்மளுக்கும் நல்லா இருக்கும், மற்றவங்களுக்கும் நன்மையாக இருக்கும். இந்த ஓம் அகத்தியர் ஆன்மீகம் யூடியூப் சேனலில் இப்போ செய்யக்கூடிய புத்தகம் பிரேக முறைகள். அனைத்து பிரேக முறைகளுடைய பூஜை முறைகள், செய்யும் முறைகள் அனைத்தும் தெளிவாக இருக்கும். இது அனைத்துமே கைகண்ட முறைகள், அனைத்துமே வெற்றி கண்ட முறைகள், அனைத்தும் வேலை செய்யக்கூடியது. ஒருத்தவங்க உபாசனையில் இருக்காங்க, தெய்வ உபாசனையில் இருக்காங்க, சித்தி செஞ்சுருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இது பிரேக முறைகள் வேலை செய்யும். அனைத்துமே கைகண்ட முறைகள். இது அனைத்துமே சக்தி வாய்ந்த முறைகள். எல்லாமே சக்தி முறைகள் எல்லாமே அனைத்து பெரிய பெரிய குருமார்கள் பயன்படுத்திய ஏட்டுச்சுவடி. ரொம்ப அற்புதமான புத்தகம் இது. எந்த பிரேக முறையை எடுத்து நீங்கள் எல்லா விஷயத்துக்குமே இதை பயன்படுத்தலாம். அனைத்து விஷயத்துக்கும் அஷ்டகர்ம எட்டுக்கும் இதில் தெள்ள தெளிவாக இருக்கும். எந்த தெய்வத்தை வேணாலும் நம்ம இதில் பிரேக முறைகள் பயன்படுத்தலாம். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு பிரேக முறை புத்தகம். நம்ம ஓம் அகத்தியர் ஆன்மீகம் யூடியூப் சேனலில் இது இன்னும் நிறையா நல்ல நல்ல தெய்வ உபாசனையுடைய முறைகள் அனைத்து புத்தகமும் இதில் பதிவு செய்வோம். விருப்பம் உள்ளவர்கள் நம்ம அகத்தியர் ஆன்மீகம் யூடியூப் சேனலில் நமது வாட்ஸ்அப் நம்பரை பதிவு செய்வோம். யாருக்கெல்லாம் இது தேவை இருக்கோ அந்த நபர்கள் நீங்கள் தாராளமாக வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கிக் கொள்ளலாம். இதில் வந்து தொழிலாக செய்யக்கூடிய நபர்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதுபோல் உபாசனையில் இருக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அனைத்து விஷயங்களுமே இதை எப்படி நம்ம பயன்படுத்துறது, எந்த விஷயத்தை நம்ம எடுத்து சித்தி செஞ்சு அதை நம்ம பிரயோகம் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப தெளிவாக இருக்கும். ஒவ்வொரு விஷயமும் தெளிவாக தெள்ள தெளிவாக இருக்கும். நம்ம ஓம் அகத்தியர் ஆன்மீகம் யூடியூப் சேனலில் நிறையா இந்த மாதிரி உபாசனை முறைகள், மைமுறைகள், தாந்திரிக முறைகள் அனைத்துமே நம்ம இதில் பதிவு செய்வோம். இதில் விருப்பம் உள்ள நபர்கள், உங்களுக்கு தேவை உள்ள நபர்கள் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கி பயனடையலாம். இந்த புத்தகம் கிட்டத்தட்ட 400-500 பேஜுக்கு மேலே இருக்கும். நம்ம ஒவ்வொன்றா எடுத்து காட்ட நேரம் இருக்காது, வீடியோ பெருசாக போயிடும். அதனால் நம்ம வேகமாக தான் எடுத்து காட்ட முடியும்.
யாருக்கு எந்த தெய்வம் சூட் ஆகுங்கிறது இந்த உபாசனையில் இருக்கிறவங்க, தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். உங்களுக்கு உங்களுடைய தெய்வ சக்தி எந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்குது, எந்த இறை சக்தி உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த தெய்வ அந்த தேவதைகளை எடுத்து நீங்கள் பிரேக முறை பயன்படுத்தலாம். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு ஏட்டுச்சுவடி. நிறைய அனைத்து விஷயங்களும் இதில் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொன்றா எடுத்து காட்ட முடியாது, அதனால் நம்ம வேகமாக தான் இதை காட்ட முடியும். அதனால் நம்ம ஓம் அகத்தியர் ஆன்மீகம் நமது யூடியூப் சேனலில் பார்க்கக்கூடிய நபர்கள், இது வந்து பெரிய ஒரு புத்தகம். அதனால் வந்து நம்ம பொறுமையாக காட்ட நேரம் இருக்காது. வீடியோ பெரிய லென்த்தாக போயிடும். ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும் வீடியோ எடுத்து போகிறதுக்கு. அதனால தான் நம்ம இந்த புத்தகத்தை நம்ம வேகமாக ஓட்டி காட்டுறோம் உங்களுக்கு. இது பூராமே அஷ்டகர்மம் செய்யக்கூடிய ஒரு பிரேக முறை புத்தகம். அனைத்து தேவதை, அனைத்து தெய்வங்கள் எல்லாமே இதில் இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு அற்புதமான விஷயம். ஓம் அகத்தியர் ஆன்மீகம் யூடியூப் சேனலில் பார்க்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் வணக்கம். சிவாய் நம. திருச்சிற்றம்பலம்.